முருகாசரணம். இந்த வாரம் திருப்புகழ் ரிவிஷன் போடுறோம். இதோடு சேர்த்து இது முடிஞ்சதுக்கப்புறமா வரலட்சுமி அம்மன் நோன்பை ஒட்டி இது அம்பாளுக்கு நம்ம கையால் பண்ணின ஜடை, இயற்கை பொருளாலான ஜடை எப்படி பின்னுறதுங்கிறத இப்போ வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. அதை கற்றுண்டு அம்பாளுக்கு வரலட்சுமி அம்மன் நோன்பு அன்னைக்கு நம்ம கையால் தயார் பண்ணின ஜடையை சாத்தி அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறணும் எல்லாரும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இந்த வாரம் பஞ்சபூத ஸ்தலத்தில் மூன்றாவது அக்னிஸ்தலமான திருவருணை, அதாவது திருவண்ணாமலை பற்றிய திருப்புகழ். பாடல் வரிகள் ஆரம்பம் இரவு பகர் பலகாலம். என்னுடைய புக்குப்படி page number 330, 330, song number 377. இதை பிரித்து பொருள் சொல்லிடுறேன். இரவு பகர் பலகாலும் இயலிசை முத்தமிழ் கூறி, இரவும் பகலும் பலமுறையும் இயல் இசை நாடகம் என்ற மூன்று தமிழினாலும் உன்னை புகழ்ந்து பாடி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. நிலையான பொருள் எதுவோ அது எனக்கு தெளிவாக விளங்க உனது திருவருளை தந்தருள்வாயாக. பரகருணை பெருவாழ்வே, மேலான கருணையுடன் விளங்கும் பெருவாழ்வே, பரசிவ தத்துவ ஞானா, உயர்ந்த சிவமயமான உண்மையாம் ஞானப்பொருளே, அரணருட்சற் புதல்வோனே, சிவபிரான் அருளிய நற்குணப்பிள்ளையே, அருணகிரி பெருமாளே, திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. இதான் மீனிங். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பஞ்சபூத ஸ்தலங்களில் ரெண்டு கத்துண்டோம். காஞ்சிபுரம் மண்ணுக்குரிய ஸ்தலம், திருவானைக்கா நீருக்குரிய ஸ்தலம். இப்போ அடுத்தது திருவண்ணாமலை திருவருணைன்னு இருக்கும், அக்னிக்குரிய ஸ்தலம். இதில் பாடல் எண் 377, அது 377, பேஜ் நம்பர் என்னுடைய புக்கு படி 330, 330. பாடல் ஆரம்பம் இரவு பகர் பலகாலும். ராகம் சாமா, தாளம் கண்டச்சாப்பு. இந்த சாமா ராகத்துக்கு ரொம்ப பாப்புலர் சாங்.
மானச சஞ்சரரே, இது எல்லாருக்குமே ரொம்ப ஃபெமிலியர் சாங் இது. அந்த பேஸ் நீங்கள் பார்த்துட்டேன்னாக்கா இது அந்த பாட்டுக்கு பேஸ் அதுதான். அதை நீங்கள் கேட்ச் பண்ணிட்டேன்னாக்கா பேஸ் எடுக்க சௌகரியமாக இருக்கும். இப்போ நம்ம பாட்டு எப்படிங்கிறத கற்றுப்போம். அதை பாடி நான் கற்றுக் கொடுக்குறேன் தாளத்தோட. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து கண்டச்சாப்பு தாளம்னு சொன்னேன் இல்லையா? அந்த கண்டச்சாப்பு தாளம் எப்படி போடுறதுன்னா ரெண்டு ரெண்டரை, ரெண்டரைன்னா 1 + 1.5, ஒன்றுங்கிறது இப்படி, ஒன்றரைங்கிறது இது ஒன்றரை. ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். 1 + 1.5 2.5, இதுதான் கண்டச்சாப்பு தாளம். இதில் வந்து இது எப்படி தண்டை போடணும்னா சந்தத்தில் பாடி காமிக்கிறேன். தன தனன, தனக்கு ஒரு தாளம், தனனத்துக்கு ஒன்றரை தாளம். தன தனன தன தான தன தனன தன தான போடுங்க. தன தனன தன தான தன தனன தன தான. ஓகேவா? அந்த தன தான அதுக்கு மட்டும் 1 1.5. இப்போ பாடி காமிப்போம். இரவு பக பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி. ஒரு நிமிஷம். இரவு பக பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி மானச சஞ்சரரே. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் அந்த லைனையும் நான் பாடி காமிக்கிறேன். மானச சஞ்சரரே இரவு பக பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி. ஓகேவா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் லைன் பாடுறேன், நீங்கள் வாங்கி பாடுங்க. இரவு பக பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி, இரவு பக பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி, திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞானா, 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 அரணருள் சற்புதல்வானே அருணகிரி பெருமாளே, அரணருள் சற்புதல்வானே அருணகிரி பெருமாளே. இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக, இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே அருணகிரி பெருமாளே. திருவருளை தருவாயே அருணகிரி பெருமாளே. இதில் வந்து நான் அண்டர்லைன் இது பண்ணிக்கணுங்கிறது சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட் லைனில் இயலிசை முத்தமிழ் கூறி, செகண்ட் லைன் திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே, அது வரைக்கும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் அருணகிரி பெருமாளே. நம்ம முடிக்கும்போது அப்படி தான் நம்ம முடிக்கிறோம். சொல்ல நான் மறந்துட்டேன், சாரி. இப்போ சேர்ந்து பாடுவோம். இரவு பகற் பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி, இரவு பகற் பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞானா, பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞானா அரனருள் சற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே. இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே அருணகிரி பெருமாளே. இதில் வந்து அந்த மூணாவது லைன் வந்து ரெண்டு சங்கதி வரும். பரகருணை ரெண்டு தடவை பாடணும். பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான, தத்துவ ஞான கொஞ்சம் தனியாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. பரசிவ ஒரு சின்ன பிரெத் எடுத்துட்டு பரசிவ தத்துவ ஞானா பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞானா, அதாவது முதல் தடவை வளர்ச்சி எடுத்துட்டு வரணும். தத்துவ ஞானா பரகருணை ரெண்டாவது தடவை பாடும்போது வளர்ச்சி எடுத்துட்டு வரணும். செகண்ட் டைம் பாடும்போது தத்துவ ஞானா அப்படியே மேலே அப்படியே சஸ்டெயின் ஆகணும், அவ்வளோதான். இன்னொரு ஒரு சின்ன இது ஒரு க்ளூ கொண்டு கொடுக்கலான்ட்டு. எப்போதுமே எல்லா பாட்டுமே பாடும்போது ஹை பிச்சில் வந்ததுன்னாக்க தலை இப்படி மேலே தூக்கிட்டுருக்கோம். அது ஒரு டெக்னிக்கு. ஏன்னா சில பேருக்கு வந்து தலையை குனிஞ்சுன்றோம், ஹை பிச் போக முடியாது. நீங்கள் ஹை பிச் ஹையஸ்ட் பிச்சில் போகணுன்னாக்கா தலையை இப்படி மேலே ஆட்டோமேட்டிக்காக அது குரல் மேலே போயிடும், பிச்சு மேலே போயிடும். அதே மாதிரி ரொம்ப லோ பிச்சில் பாடணும்னா தலையை குனிஞ்சுன்றோம். தலையை குனிஞ்சுட்டேன்னா நீ என்ன தான் நீங்கள் ஹை பிச் போகணுன்னாலும் முடியாது. அது அந்த அந்த ஸ்கேலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ஒரு அது ஒரு நுணுக்கம். அது பாட்டு கற்றுக்கிறதுல அது ஒரு சின்ன நுணுக்கம் தான். ஏதோ தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க வையகம். இப்போ நம்ம ஒரு அருமையான ஒரு கிராஃப்ட் ஒன்று கற்றுக்க போகிறோம். வரலட்சுமி அம்மன் நோன்பு வருது. இயற்கை பொருளை வச்சு நம்ம எப்படி அம்பாளுக்கு ஜடை செய்யறதுங்கிறத நம்ம கையால் நம்ம செஞ்சு நம்ம அம்பாளுக்கு சாத்துறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஸ்வீட் கார்ன் இருக்கு இல்லையா, அது அதனுடைய இந்த முடி மாதிரி இருக்கும் பாருங்க, அது நார், அது செலோ டேப், ஃபெவிகால், புது சீப்பு, யூஸ் பண்ணாத சீப்பு, மை, ஊசி நூல், இது ஜடையில் வச்சு தைக்கிறதுக்கு இந்த மாதிரி திருகுப்பூ மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து என்னன்னு கேட்டேன்னாக்க இது குஞ்சலத்துக்கு யூஸ் பண்ணுறது. நான் வந்து ரெண்டு விதமான குஞ்சலம் வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு கிடைச்சது ஃபேன்சி இதில். இது இல்லாதவா கிடைக்காதவா வந்து இதை வச்சு யூஸ் பண்ணுறது. என்னன்னு கேட்டேன்னா இந்த நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காவை வேக வச்சேன்னாக்கா அழகாக அந்த உரிச்சுடலாம். அப்படி உரிச்சிட்டேன்னா அழகாக கொட்டை வரும் உள்ள. இந்த கொட்டையிலேருந்து கொட்டையை நல்லா காய வச்சுருங்கோ. இந்த கொட்டையை காய வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த செலோ டேப்பை சுற்றி கோல்டன் கலரில் கட்டி ஒரு 3 குஞ்சலம் பண்ணி நான் நூல் போட்டு கட்டி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் இன்னும் வந்து என்னன்னாக்கா இந்த மாதிரி லேஸு ஜடை பின்னினதுக்கு அப்புறமா நடுவில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி டபுளாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி சிங்கிளாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எப்படி கிடைக்கிறதோ அப்படி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். வாங்க நம்ம அம்பாளுக்கு ஜடை எப்படி நேச்சுரலாக செய்யறதுங்கிறத நம்ம வீடியோ மூலியமாக கற்றுப்போம். ஃபஸ்ட்டு இது கார்ன், ஸ்வீட் கார்னில் இந்த மாதிரி அடியில் இருக்கும். ஸ்வீட் கார்னில் தான் இவ்வளவு இருக்கும். நார்மல் சோளத்தில் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ ஸ்வீட் கார்னாக வாங்கிட்டேன்னாக்கா ஒரு 2-3 கார்ன் வாங்கிட்டேன்னா கொஞ்சம் நிறையா இது கிடைக்கும், புஷ்ஷியாக இருக்கும். இது வந்து நிறையா கிடைக்கும் உங்களுக்கு, பின்னல் நல்லா அடர்த்தியாக இருக்கும். ஸோ நான் 3 வாங்கிட்டேன், அதில் ரெண்டோடது இது. ஸோ இதை முதல்ல நல்லா எடுத்துட்டுருங்கோ. பிச்சு எடுத்துன்னுட்டு முதல்ல இப்படி கொஞ்சம் மேலே இப்படி வளைச்சுண்டு ரப்பர் பேண்ட் போட்டுருங்கோ.
ஸோ that உங்களுக்கு பிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்கப்புறமா லேசாக சீப்பு சொன்னேன் இல்லையா, அதில் லேசாக அப்படி நீ வாரி விட்டேன்னாக்கா இந்த சிடுக்கு எக்ஸ்ட்ரா அந்த பிட்டு பிட்டாக இருக்கிறதெல்லாம் வெளில வந்துடும். அதுக்கப்புறமா அப்படியே நம்ம பின்னல் பின்னுற மாதிரி ஜடை பின்னுற மாதிரி ஜடை பின்னுங்கோ நல்ல பொறுமையாக. இதில் கொஞ்சம் எண்ணெயை தடவிண்டேன்னா ரொம்ப நல்லா பளபளன்னு இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். இதான் இப்படிதான் பின்னி கடைசி வரைக்கும் பின்னிக்கணும். இது நான் பின்னி வச்ச ஜடை இதை வச்சிருக்கேன். பின்னிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், இதுக்கு கலர் கொடுத்துருக்கேன். பிளாக் நேச்சுரலாக இருக்கணுங்கிறதுனால பிளாக்குக்கு என்ன பண்ணினேன், கண்மை இருக்கு இல்லையா ஐடெக்ஸ், அதை வந்து யூஸ் பண்ணாததை நான் மேலே ப்ரஷ் வச்சு அடிச்சிருக்கேன். ஸோ அதனால உங்களுக்கு இப்படி இருக்கு. சப்போஸ் கண்மை யூஸ் பண்றவா பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அந்த ஃபெவிக்ரில் பிளாக் கலர் இருக்கு இல்லையா, அது கூட நீங்க கலர் கொடுத்துக்கலாம். பின்னிட்டு நீங்க இந்த மாதிரி கலர் கொடுத்துருங்க. அம்பாளுக்கு ஜடை ரெடி. இப்போ இதுக்கு அப்புறமா நான் இந்த மாதிரி பிளவுஸ்க்காக லேஸ் வாங்கி வச்சேன், ஸ்டோன் வச்சது. அதை வந்து இந்த ரப்பர் பேண்டுக்குள்ள நுழைச்சிட்டேன்னா அழகா அம்பாளுக்கு ஜடை இவ்வளவு தூரம் வரும், கல் வச்ச ஜடை. இதுல நம்ம என்ன பண்ண போறோம், இந்த திருகு பூ சொல்றோம் இல்லையா, அதை வந்து நான் ஒரு 3 பூ வைக்க போறேன். நான் எல்லோ கலர் நூல் எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தெரியாம இருக்குங்கிறதுனால, பளிச்சுன்னு ஆடா தெரியாது, அதனால நான் எல்லோ கலர் நூல் எடுத்திருக்கேன். மேல நாட் போட்டுருங்கோ. இது கோல்டன் கலரா இருக்கிறதுனால எல்லோ கலர் நூல் எடுத்திருக்கேன். மேல நாட் போட்டுருங்க. இது மாதிரி அடியிலையும் நாட் போட்டுருங்க. இதுக்கு தான் சிசர்ஸ் சொன்னேன், கட் பண்ணிட்டுருங்க. இன்னொரு திருகுப்பூ கூட நீங்க வைக்கலாம்.
கீழே ஒரு நாட்டு, மேலே ஒரு நாட்டு, ஞாபகமாக போட்டுருங்கோ. இந்த நெல்லிக்காய் வந்து நீர் நெல்லிக்காய் போடுங்க, உடம்புக்கும் நல்லது. இந்த நீர் நெல்லிக்காய் வச்சு நான் ஃபர்தராக வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறேன். நீர் நெல்லிக்காய்னால நம்ம என்னென்னலாம் பண்ணலாங்கிறத இப்போ ஒரு ஐட்டம் நம்ம பண்ணிட்டோம். நீர் நெல்லிக்காய் கொட்டையை, நெல்லிக்காய் உன்னுடைய கொட்டையை வச்சு ஒரு ஐட்டம் பண்ணிட்டோம். இப்போ இந்த குஞ்சலம் வச்சுருக்கேன், ஒரே ஒரு குஞ்சலம். ஸோ இதை வந்து இதுக்குள்ளே நுழைச்சி நான் வந்து நாட் போட்டுறேன். நம்ம அம்பாளுக்கு சூப்பராக ஸ்வீட் கார்ன் அந்த இது இருக்கு இல்லையா, நார் இருக்கு இல்லையா, அதை வச்சு சூப்பராக ஜடை தைச்சிருக்கோம் நம்ம கையால். அதுவும் இயற்கை, கடவுள் கொடுத்த இயற்கை பொருளால் நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப விசேஷமும் கூட. எல்லாரும் கற்றுண்டு நிறையா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு நம்ம அம்பாளுக்கு நம்ம கையால் நம்ம கைங்கரியம் ஏற்படும் சாத்துங்கோ. இது சப்போஸ் இந்த இதில் வந்து இந்த குஞ்சலம் இல்லாதவா வந்து என்ன கிடைக்கல அப்படின்னு என்னக்கா, அதுக்கு தான் இந்த நெல்லிக்காய் கொட்டை சொன்னேன் இல்லையா. இதுல வந்து என்ன, இதுல வந்து அந்த செல்லோட்டை போட்டு சுத்திருக்கேன் இந்த மாதிரி.
இந்த மாதிரி சுத்திகிட்டே இருந்தேன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். மேலே மட்டும் கொஞ்சம் நிறைய இந்த ஸ்டேப் விட்டுடுங்க. ஏன்னா நம்ம 2 3 வச்சு இது பண்ண போகிறோம் இல்லையா, டைப் பண்ண போகிறோம் இல்லையா, வச்சு அப்படியே திருகி விட்டுருங்க. நல்லா உருட்டி விட்டுருங்க, நல்லா அமுக்கி விட்டுருங்க. நல்லா அழகாக கோல்டன் இது மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி விட்டுட்டேன்னாக்கா இந்த மாதிரி ஒரு 3 ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வச்சு எப்படி கொஞ்சம் சப்போஸ் அந்த தைக்கிறதுங்கிறத சொல்லி கொடுக்குறேன். இதை அப்படியே ஜஸ்ட் டைப் பண்ணிடுங்க. அதோட நான் முடிச்சு போடலை, எனக்கு வீடியோக்கு டைம் ஆகும், அதனால நான் அப்படியே போட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த நெல்லிக்காவனால நம்ம அந்த கொட்டையை கூட நம்ம வேஸ்ட் பண்ணுறதில்ல. இந்த கொட்டையை பத்திரமா காய வச்சு எடுத்துட்டேன்னாக்கா இந்த குஞ்சலத்துக்கு அடியில் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொட்டையினால இன்னொரு யூசேஜ் வந்து நான் கிச்சன் டிப்ஸில் சொல்கிறேன். கிச்சன் டிப்ஸில் நிறையா இருக்குது, அதை ஒன்று ஒன்றா நான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ எல்லாம் கடைசி வரைக்கும் கொஞ்சம் பாருங்கோ, அப்போ தான் அடுத்தடுத்து என்ன வருதுங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் போடுறேன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க எங்ககிட்ட. Thanks. நீங்கள் நடுவில் வந்து இந்த ஒத்த லைன்லேயும் நீங்கள் ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி வைக்கலாம். அப்படி கிடைக்கலன்னா ரெட்டையில இருந்ததுன்னா இந்த மாதிரி வச்சு தைச்சிருங்க, இதுவும் அழகாக இருக்கும். பட் இப்படி இந்த மாதிரி டபுளாக வச்சேன்னாக்கா உங்களுக்கு அந்த திருகுப்பூ வைக்கிறதுக்கு நெசசிட்டி கிடையாது. இது ஒன்னே அழகாக இருக்கும், அப்படியே கொஞ்சம் வச்சுருங்க. அம்பாளுக்கு 2 விதமான குஞ்சலம் வச்சுருக்கேன். நம்ம ஜடை பின்னிருக்கோம் இல்லையா, அதில் ஒன்று வந்து முன்னாடியே காமிச்சிருக்கேன். இது வந்து நெல்லிக்கொட்டை, அதில் குஞ்சலம் பண்ணியிருக்கேன். இது ஏன் இந்த நெல்லி கல் வைக்காம நெல்லிக்கொட்டையில் பண்ணியிருக்கேன்னாக்கா, அம்பாளுக்கு நெல்லிக்கனி பிரீத்தி. நெல்லிக்கனியினால்தான் ஏழை பெண்மணியே செல்வந்தரான கதை எல்லாருக்குமே தெரியும். ஆதிசங்கரர் சொல்லி அந்த பெண்மணிக்கு நிறைய செல்வத்தை கொடுத்தா. அதனால இந்த நெல்லிக்கனியானது மகாலட்சுமிக்கு ரொம்ப விசேஷம். அதனால இதை குஞ்சலமாக வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து ஜடையும் இயற்கை கொடுத்த சோளக்கதிரில் பண்ணியிருக்கோம், குஞ்சலமும் நெல்லிக்கு கொட்டையில் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே இயற்கையினாலேயே பண்ணியிருக்கோம். பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாரும் இதை கற்றுண்டு வரலட்சுமி அம்மன் நோம்புக்குள்ள அம்பாளுக்கு நீங்கள் உங்கள் கையால் உங்கள் சரீரத்தால் ஜடையை பின்னி ஆராதனை பண்ணி அவளுடைய அருளை எல்லோரும் பெறுவோம். இந்த மகாலட்சுமிக்குள்ள பாடல் வந்து 2 பாடு அப்லோட் பண்ண போகிறேன். அடுத்தடுத்து வீடியோவில் வரும். தயவு எல்லாருமா கற்றுண்டு அந்த பாட்டை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பாடுறீங்களோ, டெய்லியே கூட பாடலாம், எவ்வளோக்கு எவ்வளோ பாடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப நல்லது. கண்டிப்பாக மகாலட்சுமி நித்தியவாசம் செய்வாள். ஷோடசலட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும் அதில். அதனால நித்தியம் பாராயணம் பண்ணுங்கோ, பாடுங்கோ, அந்த பாட்டை கற்றுண்டு பாடுங்கோ. அப்லோட் பண்ணுறேன் எல்லா வீடியோஸுமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினச்சி தான் நான் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணுறேன். பாடுங்கோ. வரலட்சுமி நோன்பு எல்லாரும் ஆனந்தமாக கொண்டாடுங்கோ. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க வையகம்.